குழு நண்பர்களுக்கு வணக்கம்.
அப்படியே ஆளுங்க.
இன்றைக்கி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம இப்போ தருமபுரி மாவட்டம் திருவண்ணப்பட்டி திரு ரமேஷ் அவங்களுடைய இடத்துல இருக்கோம். எப்போதுமே தமிழர் வேளாண்மைங்கிற பேரில் வந்து நம்ம எல்லோரையும் திட்டி தான் பழக்கம், யாரையும் பாராட்டலை. ஏன்னா அது மாதிரி செய்யறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் வெப்பாத்தி குழி எடுக்கலை. ஏன்னா ஆட்கள் தான் எடுக்கணும், மேனுவலாக பண்ண முடியல. இதுக்கு வந்து சீக்கிரமாக ஒரு வழி கண்டுபிடிக்கணும். இப்போது நம்ம சவுந்தரபாண்டி செஞ்சது மாதிரி ஜேசிபி வச்சு ஆக்கரால் தொலைச்சிட்டாவது ஆட்களை வச்சு தொலையிட்டு அள்ள முடியுதா, அந்த மூளையெல்லாம் சரி பண்ணி அள்ள முடியுதா அப்படிங்கிறத பார்க்கணும். உழவு ஓட்டியிருக்காங்க. ஏன்னா காடு மண்டி போகுது அப்படிங்கிறத உழவு ஓட்டியிருக்காங்க. உழவு ஓட்ட ஓட்ட என்னாகும், ஜல்லி மேலே கிளம்பும். இந்த மாதிரி தூள் வந்து மேலே கிளம்பும். உழவு ஓட்டாமல் இருந்தால் படிப்படியாக மண் துகள்கள் மழை பெய்யும் போதெல்லாம் ஊறி ஊறி மேலே வந்துடும், பெரிய கல்லுலாம் கீழே போயிடும். உழவு ஓட்ட ஓட்ட இந்த மாதிரி உழ இது பண்ண ஆகும்போது என்ன செய்யும், கல்லுலாம் கீழே போகாது, தூள் மண் என்ன செய்யும், அந்த இடுக்கெல்லாம் ஓடி போய் நிரம்பிடும். திருப்பி உழவு ஓட்டுவாங்க, திருப்பி கல் மேலே வந்துடும், தூள் மண் உள்ளே போயிடும். அப்போ கிளறி கிளறி என்ன செய்யும், கட்டிகள் மேலே வந்து தூள் மண் கீழே போயிடும். இந்த உழவு ஓட்டுறதுனால பெரிய இடையூறு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஜல்லி புறப்பட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒன்று. அப்புறம் இதில் வந்து இயற்கை உரங்கிற ஒன்று சொல்கிறோம்ல, பல்வேறு விதமான செடி வகைகள் எல்லாத்தையும் மண்ணில் தண்ணி போட்டு ஊடி அது மண் தின்னு அழிஞ்சு உப்பாக போய் செரித்து அதுக்கப்புறம் அந்த உப்பை முடிஞ்சதுன்னா செடி எடுக்கணும். பதிலுக்கு அந்த செடி மேலேயே கடந்து காஞ்சி செத்துச்சுன்னா சீக்கிரம் உரம் சரியா. ரெண்டாவது இந்த மாதிரி கல் புறப்படாது. ஆனாலும் பயம், சூழ்நிலை, இதனால் இதை பண்ணாமல் விட்ருக்காங்க. அப்புறம் மூணாவது ஒரு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வெப்பாத்தி குழி மழை பெய்யல, அதனால் குழி எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆளுங்க. அதனால் மழை பெஞ்ச பிறகு தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு இப்போ தான் எடுக்கிறாங்க வெப்பாத்தி குழி. அதாவது இப்போ தான்னா இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக தான் ஆகுது. மழை இப்போ தான் பேஞ்சிருக்கு, இப்போ தான் ஆட்கள் வந்து ஒத்துக்கிட்டு எடுக்கிறாங்க. இந்த குழியை பாருங்கள், இப்போ தான் புதுசாக எடுத்த குழியை நல்லா தெரியும். இந்த ரெண்டுக்கு ரெண்டரை குழி ஏற்கனவே எடுத்த இடத்துல, உழுத இடத்துல. இது நல்ல ஒரு முக்கியமான குறிப்பை நான் சொல்ல விரும்புகிறேன் நண்பர்களுக்கு. மாமரம் வந்து தர காஞ்ச பிறகு தான் துளிரே விடும். கோடை காலத்தில் தான் அதுக்கு இந்த பால் உணர்வு உறுப்புகளே வேலை செய்யும். அப்போ தான் பூக்கும் காய்க்கும். அதனால் முதல்ல தரை வெடிக்கிற அளவுக்கு முதல்ல தரையை காய விடணும். அப்போ தான் அதுக்கு அந்த உணர்வுகளே பீரிட்டு எழும். சரியா? நம்ம என்ன செய்கிறோம், அப்போ தான் என்ன செய்கிறோம், தண்ணி வைக்கிறோம். மாந்தோப்புக்கு தண்ணி வைக்காத மா மாமரத்து விவசாயிகளே கிடையாது. ஒரு மரத்தை வெட்டி போட்டால் தண்ணியில் போட்டால் என்ன ஆகும், முதல்ல மரத்து போயிடும். கொஞ்சம் நேரம் கழித்து நீர் மடிசல் ஆகிடுவாங்க. அதே கதை தான் ஆகும் இதுலேயும். அப்புறம் என்ன செய்வாங்க, அது பூக்க மாட்டேங்குது காய்க்க மாட்டேங்குது, என்ன செய்வாங்க, அந்த ஏன்னா காஞ்சி போன பிறகு தான் அதுக்கு அந்த உணர்வுகளே தூண்டப்படும். இவங்க தண்ணியை வச்சு கட்டிக்கிட்டே இருப்பாங்க காயிற நாளில். அப்போ உணர்வுகள் தூண்டப்படலங்கிறத என்ன செய்வாங்க, அந்த பூக்கிறதுக்காக மருந்து அடிப்பாங்க. இந்த ரெண்டுமே செயற்கையானது. ஒரு செயற்கை முறை கருவூட்டலுக்கு தயாரான ஆடோ மாடோ அந்த கருமுட்டை வளர்ச்சியோ இயல்பான அந்த மாதவிடாய் போக்கோ ஒரு பெண்ணுக்கு வராது. அதுபோல் ச அந்த அந்த பாலுணர்வு உறுப்புகளை தூண்டுறதுக்கு, கருமுட்டையை வளர்க்கறதுக்கு செயற்கையாக ஊட்டு ஊட்டும் பொழுது இயல்பான இது வரைக்கும் எல்லாருக்கும் நடந்தது மாதிரி இயல்பாக குழந்தை பெறுற பண்புகளை வந்து உடல் வந்து இழந்துரும். மறுபடியும் அந்த வினை ஊக்கியை தான் தேடும். எப்படி சாராயம் குடிச்சிட்டு நான் வேலை செய்கிறேங்கிற ஆளுவோ மீண்டும் மீண்டும் சாராயத்தை தேடுறாங்களோ, அந்த போதை மருந்துக்கு அடிமையாகிறாங்களோ, அது போலவே அல்லது ஊக்க மருந்தை சாப்பிட்டுட்டு தான் நான் ஓட்ட பந்தயத்தில் ஓட முடியும்னு சொல்கிற மக்கள் மாதிரி ஊக்க மருந்தை தேடிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிடும். இயல்பாக நடக்காது. இயல்பாக நடக்கிற வேலையை பருவ காலங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கு மரத்தில். இவங்க ஆனால் அதை மாற்றுறாங்க. நம்ம என்ன செய்கிறோம்? அந்த இயற்கையை நோக்கி கொண்டு போகிறோம். என்ன செய்கிறோம்? தோட்டத்தில் குழி எடுத்து, வெப்பாத்தி குழி எடுத்து இன்னும் நல்லா காய வைக்கிறோம் தோட்டத்தை. சரியா? இந்த மரங்கள் வந்து பாருங்கள், இந்த சின்ன கண்ணெல்லாம் ஏற்கனவே காய்க்காமல் இருந்ததெல்லாம் காய்ச்சிருக்கு. இதெல்லாம் வர்றவங்க போகிறவங்க பாருங்கள், வேலி அடப்பெல்லாம் கிடையாது, திறந்த வெளியில் கிடக்கு. வர்றவங்க போகிறவங்க பறிச்சது போவ, ஆடு மாடு மேய்ஞ்சது போவ, மிச்சம்தான் இது. இருந்தாலும் அந்த காலத்தில் இந்த வெப்பாத்தி குழி எடுத்திருந்தா நிறைய மாறுதலெல்லாம் கொண்டு வந்திருக்கான், கொண்டு வந்திருக்க முடியும். நம்ம நல்ல உதாரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம தாமரை தோட்டத்தில் எடுத்ததை நம்ம பார்த்துருக்கோம். தாமரை தோட்டத்தில் தாமரையும் சில இடங்களில் உழுது தான் வச்சுருக்கிறாப்புல, இருந்தாலும் பல இடங்களில் உழுல. ஆனால் இந்த வெப்பாத்தி குழி எடுக்கிறதுல தாமரை வந்து மீண்டுட்டார்ல. அது வந்து எட்டு வருஷம் எட்டு வருஷம் ஆகுது தாமரை தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சி. இது வந்து ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் தான் ஆகுது. இருந்தாலும் இந்த வெப்பாத்தி குழி எடுக்கிறது, இந்த தோட்டத்தை சரியாக காய விடுறதுங்கிறது வந்து இங்கே இல்லாமல் போனதுனால கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதத்துக்கு மேலே மரங்கள் வந்து காய்ப்பு திறனை இழந்திருக்கு. முள்ளு முள்ளாக தான் இருக்குது. சென்ற ஆண்டு அந்த முதல் ஆண்டு வெப்பாத்தி குழி எடுத்தப்பெல்லாம் நிறைய வெறும் பூக்களாகவே நம்ம பார்த்தோம், நிறைய துளிர்கள் பார்த்தோம். இப்போ தான் கடும் கோடை வந்த பிறகு இப்போ தான் சில மரங்கள் வந்து துளிருக்கு வருது. அதாவது நீங்கள் பார்க்குறதெல்லாம் துளிர். இல்லை, நிறைய மரங்கள் இப்போ தான் துளிர்ப்பு தன்மைக்கே வருது. இந்த வெப்பாத்தி குழியை நம்ம இன்னும் ஆரம்பத்தில் மார்கழி துவக்கத்தில் எடுத்திருந்தோம்னா மிக சிறப்பான ஒன்று வந்திருக்கும். இயல்பு நிலைக்கு நீங்கள் இயற்கையை நோக்கி கொண்டுட்டு போனீங்கன்னா கோடை காலத்தில் எப்போதும் அரச மரம் துளுக்கும், ஆலமரம் துளுக்கும், எல்லாம் காய்க்கும் பழுக்கும், பலா மரம் காய்க்கும், மாமரமும் காய்க்கும். கோடை வந்தால் தான் காய்க்கும். எவ்வளோ துளிர் வருது பாருங்கள் கடும் கோடையில். இந்த மாதிரி இந்த கோடையை நம்ம ஊக்குவிக்கிற மாதிரி, ஏன்னா பல ஆண்டுகளாக பூ வைக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ தான்
நாலு மரத்துக்கு நடுவில்
இதை பாருங்கள், மொக்கு வைக்கிது பாருங்கள். இதோ பாருங்கள், மொக்கு வைக்கிது.
இந்த நாலு மரம், அதுக்கு அடுத்த மரம்.
சரியா? இந்த மாதிரி கடும் கோடைக்கு பிறகு தான், நல்ல வெப்பம் உருவான பிறகு தான் இந்த மரங்களுக்கு இந்த பால் உணர்வு உறுப்புகளே தூண்டப்படும். சரியா?
குடியில வேறு.
குழியில் இப்போ ஏற்கனவே எடுத்த குழியில் இந்த வேரை நம்ம எவ்வளோ வேர் உண்டாயிருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், நிறைய வேர், மாமரம் வேர் எவ்வளோ வேரை உருவாக்கியிருக்கு பாருங்கள். இந்த குழியை நோக்கி மூச்சு விடுறதுக்காக வெப்பத்தை உள் வெப்பத்தை உள்வாங்கி நல்ல உலர்வை ஏற்படுத்தி எவ்வளோ வேர் வந்திருக்கு பாருங்கள். இன்னும் குழியை மூடி முடிக்கல அவங்க, முடிச்சு முடிச்சு அங்கே பாருங்கள் எவ்வளோ வேர் இருக்குது பாருங்கள்.
இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது வெப்பாத்தி குழி எடுக்கிறதுங்கிறது மிக அதிக மகசூல் எடுக்கிறதும் இயற்கையை நோக்கி கொண்டு போகிறதும், தானாகவே காய்க்கிற பூக்கிற சூழ்நிலைக்கு நம்ம மரங்களை கொண்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும். சரியா? இல்லைன்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் திருப்பியும் அந்த ஊக்க மருந்துகளை தேடிக்கிட்டு உரத்தை தேடிக்கிட்டு மறுபடியும் ஓட்டையை போட்டு தண்ணியை உறிஞ்சிற வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம். மழைக்காலங்களில் பெய்கிற நீரை தேக்கிட்டு கோடை காலங்களில் வெப்பாத்தி குழி எடுத்து விட்டால் அது இயற்கையை நோக்கி மரங்களை கொண்டு போகிறோம். அது தானே துளிர்ப்புக்கு தயாராகிடும், தானே பூக்கிறதுக்கு தயாராகிடும். எவ்வளோ மரங்கள் துளிர் வச்சிருக்கு பாருங்கள். இதில் இந்த பகுதியில் நிறைய மரங்கள் புதுசாக துளிர் வைக்குது. இதையே நம்ம மார்கழி மாதத்தில் துவங்கியிருந்தோம்னா ஆட்கள் பற்றாக்குறை, அது பற்றாக்குறை, இது பற்றாக்குறைன்னா நம்ம மற்ற எல்லா விஷயங்களையும் எதையாவது விற்றுட்டு என்ன வேலை கொடுத்தாவது பிள்ளைய படிக்க வைக்கிறதுல, கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல, வீட்டை கட்டுறதுல, வட்டிக்கு வாங்குறதுக்கெல்லாம் பயப்படுறதே இல்லை. ஒரு தோட்டத்தை காப்பாற்றுறதுக்கு, தன்னுடைய தோட்டத்தை தான் பராமரிக்கிறதுக்கு, காலங்காலத்துக்கு பிரச்சனையே இல்லாமல் வாழறதுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபது குழி, இருபத்தஞ்சி குழி, ஒரு ரெண்டுக்கு ரெண்டரை குழி எடுக்கிற மு எடுக்கணும்னா ஆள் இல்லைன்னா என்னால் முடியாது, ஆட்கள் கிடைக்கல, மானம் சரியில்லை, தரம் சரியில்லை, அவங்க வந்தால் தான் செய்ய முடியும், இவங்க வந்தால் தான் செய்ய முடியும்னா அதுக்கான பலன் இப்படியாக தான் இருக்கும். நம்ம அழிஞ்சிட்டு தான் இருப்போம். அல்லது திருப்பியும் என்ன செய்வோம், தோட்டத்தை வச்சு உழுவோம், டிராக்டர் வச்சு உழுவோம், திருப்பி தண்ணி கட்டுவோம், திருப்பி போர் போடுவோம், திருப்பி தண்ணி இல்லாமல் போகும், திருப்பி மருந்து அடிப்போம். வாழ்நாள் பூரா என்னென்னு தெரியாத சிக்கலில் மாட்டுவோம். வெறுமனே குழி எடுத்து காய வச்சு காயிறனால தானாகவே பூத்துற போகுது. ஏன்னா காஞ்சாதான் காலங்காலமாக கோடை காலங்காலம் தான் மாமரமே காய்க்கும். இந்த அடிப்படை புரிதலே இல்லை. அடிப்படை புரிதலே இல்லாமல் மீண்டும் மீண்டும் நம்ம சிக்கிக்கிட்டே இருக்கோம். இதுலேருந்து விடுபடுறதுக்கு வழி பார்க்கணும். சரியா? முயற்சி செய்வோம், தொடர்ந்து சந்திப்போம் பதிவுகளில். வெகு விரைவில் இந்த தோட்டத்தை ஆனாலும் மருந்து அடிக்கக்கூடாதுங்கிறதுலையும் மற்ற மற்ற விஷயங்களையும் உறுதியாக இருக்கிறாரு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் முன்னோக்கி வரணும். இன்னும் முன்னோக்கி வந்தால் தான் இந்த நம்ம ஒரு செழிப்பான ஒரு பண்ணையை உருவாக்க முடியும், அந்த விளைச்சல் எடுக்க முடியும். இல்லைன்னா பாருங்கள், இப்போ தான் ரொம்ப காலம் கழித்து, ரொம்ப தாமதமாக, எவ்வளோ நாள் கழித்து இப்போ தான் துளிர் உடைய முயற்சி பண்ணுது பாருங்கள். இந்த மரம் இப்போ தான் துளிர்க்கவே ஆரம்பிக்குது. காஞ்சி போன கிளைகளை மாதிரியே தெரியுது. எல்லாம் உயிருள்ள கிளைகள் தான். அந்த கிளைகளெல்லாம் இப்போ தான் உயிர் வந்து இப்போ தான் துளிர்க்கவே ஆரம்பிக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், இப்போ தான் நட்சத்திரம் மாதிரி துளிர் துளிராக வருது. காரணம், இதை நம்ம வெப்பாத்தி குழியை முன்னமே எடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் தர காய ஆரம்பித்த வினாடியிலேயே பூ வந்திருக்கும். வேப்ப மரம் எப்படி கோடையில் துளிர்க்குதோ, அரச மரம் எப்படி துளிர்க்குதோ, ஆலமரம் எப்படி துளிர்க்குதோ, அது மாதிரி இதுவும் கோடையில் துளிர்க்கிற மரம் தான். தர காய விடணும். நம்ம ஏற்கனவே பல ஆண்டுகளாக இதுக்கு தண்ணி பாய்ச்சி தண்ணி பாய்ச்சி இயற்கை அமைப்பையே கெடுத்துட்டோம். இப்போவாவது நம்ம செயற்கையாக முயற்சி பண்ணோம்னா மிக அதிக விளைச்சலை எந்த வித செலவும் இல்லாமல் நம்ம எடுக்க முடியும். இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கணும். சரியா? நன்றி, வணக்கம்.